ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பார்ந்த ராஜ் யூடியூப் ஆன்மீக சேனலில் நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் நவக்கிரகங்களை பற்றி அறிவோம். அடுத்தபடியாக சனி பகவான். இந்த ஜாதகத்தில் இப்போ ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு ஒரு பலனை சொன்னேன். இப்போ இது எல்லாமே நமக்கு இருக்கணும், இது எல்லாம் நம்ம கூட இருக்குது, இது எல்லாத்தையும் நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னா நமக்கு என்ன தேவை அப்படின்னா ஆயுள் தேவை. அந்த ஆயுளை தரக்கூடியது யார் அப்படின்னா சனி பகவான் தான். இந்த சனி பகவான் தான் நமக்கு ஆயுளை தரக்கூடியது. இந்த சனி பகவான் யார் அப்படின்னாக்க சூரிய பகவானோட பையன், யமனோட தம்பி, யமனுக்கு தம்பி, சூரிய பகவானுக்கு பையன், அவர் தான் வந்து சனி பகவான். இந்த சனி பகவானுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க, அதாவது யமனும் சனி பகவானும் அண்ணன் தம்பி இருவரும் வந்து விளையாண்டுட்டு இருக்கும்போது இவர் கதையை வச்சு லேசாக அவர் காலை அடிச்சுடுறார். அதாவது சனி பகவானோட காலை அடிச்சிடுறார். அடித்ததுனால சனி பகவானுக்கு வந்து அவர் வந்து ஒரு கால் கொஞ்சம் தூக்கி தான் இருக்கும். நவகிரகத்திலே வந்து பார்த்தீங்கன்னாக்க சனி பகவானோட முட்டி மட்டும் கொஞ்சம் வலது முட்டி வந்து கொஞ்சம் தூக்கின்னு இருக்கும். ஏன்னா அவர் கொஞ்சம் நொண்டின்னு சொல்லுவாங்க. அவர் வந்து மந்தன் அப்படின்னு பேர். அவரோட அஷ்டோத்திரத்திலே வந்து பார்த்தோன்னா மந்தாஜீனமஹா அப்படின்னு வரும். மந்தாயினமான ஒரு நொண்டி அப்படின்னு அர்த்தம். அந்த கால் வந்து அவருக்கு உடஞ்சிரும். உடஞ்சிருத்து அப்படின்னாக்கா உடனே வந்து சூரிய பகவான் அவள் அப்பாட்ட போய் சொல்கிறார், இந்த மாதிரி யமனும் நானும் அண்ணன் தம்பி நாங்கள் ரெண்டு பேரும் விளையாண்டோம், விளையாண்டுட்டு இருக்கும்போது இந்த மாதிரி காலை அடிச்சுட்டோம், கால் உடஞ்சிருத்து எனக்கு, நீ தான் வந்து அவரை கேட்கணும் அப்படிங்கிறா. அண்ணா தம்பிக்குள்ளே ஆயிரம் இருக்கும், என்னால் அதெல்லாம் கேட்க முடியாது, உங்களுக்குள்ளே நீங்கள் பேசி தீர்த்துங்க அப்படின்றார். இவர் கோச்சுண்டு இவர் அங்கேருந்து போயிடுறார். ஒரு காட்டை பார்க்க நடந்து போயிட்டே இருக்கார். சிவபெருமான் வர்றார் எழுத்தாப்பில், என்னப்பா அப்படிங்கிறார். இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்கிறார். நாங்கள் ரெண்டு பேரும் விளையாண்டுருந்தோம், என் காலை உடச்சிட்டார், என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படிங்கிறார். அப்போ என் அப்பாட்ட சொன்னால் அப்பாவும் கேட்கல அப்படிங்கிறார். சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னாக்க, என் பட்டத்தையே தரேன்ப்பா அப்படிங்கிறார். சனிங்கிறது தான் அவருக்கு பேர். சனி ஈஸ்வரன் அப்படின்னு ஈஸ்வரன் அவரோட சிவனோட பட்டத்தையே கொடுக்குறார். எனக்கு இதெல்லாம் பத்தாது அப்படிங்கிறார். அப்போ உனக்கு என்ன தான் வேணும்? யமன் வந்து உயிரை எடுக்கக்கூடிய இடத்துல இருக்கான், அந்த உயிரை எடுக்கிறதுக்கும் அதுக்கு மேலே எனக்கு ஒரு பதவியை கொடு அப்படின்னு சொல்லி சனி பகவான் கேட்குறார். சரி, உனக்கு அதுக்கு மேலே பதவி அப்படின்னாக்கா உனக்கு என்ன வேணும் அப்படின்னாக்க, யமன் உயிரை எடுக்கணும்னு என்னை கேட்டு தான் எடுக்கணும், அந்த மாதிரி ஒரு பதவியை கொடு அப்படிங்கிறார். அதுதான் ஆயுள் காரகன் அப்படின்னு ஆயுளை தருகிறார். அதான் ஆயுள் நமக்கு வந்து நமக்கு ஜாதகத்தில் ஆயுளை தரக்கூடியது யாருன்னா சனி பகவான் தான். அவரை போல வந்து கொடுக்குறவரும் கிடையாது, அவரை போல கெடுக்கிறவரும் கிடையாது. ஏழரை வருஷம் சனி பிடிக்குது, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி இதெல்லாம் பிடிக்கிறது அப்படின்னாக்க நமக்கு வந்து நிறைய கெடுதல் பண்ணுவார். ஆனால் வந்து அவர் போகும்போது பார்த்தீங்கன்னாக்க அவர் எவ்வளோ கெடுதல் பண்ணாரோ அதோட நமக்கு வந்து ஒரு ட்ரிபிள் பங்கு நமக்கு வந்து அவர் அள்ளி கொடுத்துட்டு போயிடுவார். ஒரு சொத்து இருக்குது அப்படின்னாக்கா அந்த சனி தசையிலையோ இல்லை அந்த ஏழரை நாட்டு சனியிலையோ அஷ்டம சனியிலையோ நம்ம ஏதாவது ஒரு சொத்தை வாங்கிட்டோம் அப்படின்னாக்க ஒரு ஏழு தலைமுறை வரைக்கும் அந்த சொத்து சொல்கிற மாதிரி நிர்ணயமாக இருக்கும். அடுத்தது பையன் சொல்லுவான் எங்கள் அப்பா கட்டின வீடு, பையனுக்கு அப்பா அவனுக்கு பையன் பிறந்து நம்ம பேரன் சொல்லுவான் எங்கள் தாத்தா கட்டின வீடு, அவருக்கு பையன் பிறந்து எங்கள் கொள்ளு தாத்தா கட்டின, அவருக்கு பையன் பிறந்து எள்ளு தாத்தா கட்டின வீடுமா. அந்த மாதிரி வந்து ஒரு ஏழு தலைமுறைக்கு நிர்ணயமான சொத்தை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் தான். இந்த சனி பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அதுக்காக தான் ஆயுள் காரகன் அப்படின்ட்டு அவர் அதை வாங்கி வச்சுக்கிறார். அவருக்கு தானியம் பார்த்தீங்கன்னா எள்ளு தானியம் தான். இந்த எள்ளு தானியம் வந்து அவ்வளோ பவர். நம்ம எள்ளு சாதாரணமாக எள்ளு சாதம், எள்ளு உருண்டை இதெல்லாம் நம்ம சாப்பிட்டாலே அவ்வளோ நல்லது. அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மெல்லாம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் அப்படிம்பாங்க. வாரத்துக்கு ரெண்டு முறை வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் அப்படிம்பாங்க. இந்த எண்ணெய் வந்து எள்ளுலேருந்து தயாரிக்கக்கூடியதான் நல்ல எண்ணெய். அதே மாதிரி வந்து சனி பகவானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீலக்கல் தான் வரும். சனி பகவானுக்கு வந்து கருப்பு கல் வராது, நீலக்கல்லுன்னு தான் சொல்லுவாங்க சனி பகவானுக்கு. அந்த மாதிரி வந்து கரு நீல வஸ்திரமும் அதே மாதிரி வந்து எள்ளு தானியம் இதை வைத்து சனிக்கிழமையிலே அந்த சனி பகவானை வழிபட்டால் நமக்கு சனி தோஷம் நமக்கு நீங்கி ஏழு தலைமுறைக்கு உள்ள சொத்தையும் நிர்ணயமான ஒரு நல்ல பேரையும் தரக்கூடியவர் சனி பகவான். அவர் கூறிய ஊர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க திருநள்ளார், எல்லாருக்குமே தெரிஞ்ச ஊர் தான் திருநள்ளார் அவருக்கு உரிய ஊர். நம்ம சென்னையில் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க சென்னையில் வந்து பொழிச்சலூர் அப்படிங்கிற இடம் தான் வந்து அவருக்கு சனி பகவானுக்கு உரிய ஊர். அந்த ஊர்லேயோ அந்த சனி பகவானை வந்து கருநீல வஸ்திரமும் எள்ளு தானியமும் வைத்து சனிக்கிழமையிலே வழிபடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக ராகு பகவான் என்று சொல்லக்கூடியது. இந்த ராகு பகவான் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஞானத்தை தரக்கூடியவர். நமக்கு வந்து எல்லாமே இப்போ வந்தாச்சு, சொத்து வந்தாச்சு, வீடு வந்தாச்சு, எல்லாமே ஆயுள் கிடைச்சிருது, எல்லாமே கிடைச்சிருது. அப்போ வந்து நம்ம ஒரு ஞான காரகமாக இருக்கணும். அந்த ஞானத்தை தரக்கூடியவர் யாருன்னா ராகு பகவான் தான். இந்த ராகு பகவான் தான். அதாவது வந்து நம்ம சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நவகிரகத்தில் வந்து சுற்றும் போது ஒன்பது சுற்று சுற்றணும்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஒன்பது சுத்தை என்ன பண்ணுவாங்கன்னாக்கா ஏழு சுற்று நேராக சுற்றுவாங்க, ரெண்டு சுற்று மட்டும் தலைகீழ சுற்றுவாங்க. அந்த மாதிரி நம்ம சுற்றக்கூடாது. அதாவது வந்து ராகுக்கும் கேதுக்கும் தான் அவங்க ரெண்டு பேரும் தான் ரிவேஸில் வருவாங்க, தலைகீழ வருவாங்க. நம்மளை வந்து தலைகீழ சுத்த சொல்லலை. நம்ம வந்து தலைகீழ சுற்றுறதுக்கு வேறு காரியங்கள்லாம் வச்சுருக்காங்க, அதுக்கு தான் நம்ம வந்து தலைகீழ சுற்றணும். இதெல்லாம் நம்ம நேராக தான் சுற்றணும். நம்ம நேராக தான் ஒன்பது சுற்றும் நம்ம நேராக தான் சுற்றணும், தலைகீழ சுற்றக்கூடாது. அந்த ரிவேஸில் சுற்றுறங்கிறது வேறு காரியங்கள் வச்சுருக்காங்க, அதுக்கு தான் சுற்றணும். அதாவது இந்த ராகுவும் கேதுவும் தான் தலைகீழ வரக்கூடியது. அவங்க ரெண்டு பேரும் தான் தலைகீழ வருவாங்க, மற்ற கிரகங்கள்லாம் நேராக போகும். அதனால தான் ரா மேரும் அப்பிரதட்சிணமே குருவானம் ராகு கிரகமூர்த்தஜய நமஹா கேது கிரகமூர்த்தஜய நமஹா அப்படிம்பாங்க. இந்த ராகு பகவானை வந்து நாம் வழிபட்டோம் அப்படின்னாக்க நமக்கு ஞானத்தை தரக்கூடியவர் ராகு பகவான். நல்ல கூர்மையான ஒரு புத்தியை தரக்கூடியவர் ராகு பகவான். அவருக்கு உரிய ஊர் கும்பகோணத்து அருகாமையிலே வந்து திருநாகேஸ்வரம் அப்படிங்கிற ஊரில் தான் ராகு பகவான் இருக்கின்றார். நமது சென்னையிலே வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா குன்றத்தூர் நாகநாத சுவாமி ஆலயம் இருக்கின்றது, சிவாலயம். அங்கு வந்து ராகு பகவானுக்கு உரிய இடம். அதுக்கு அடுத்தது நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த ராகு பகவானுக்கு உரிய வஸ்திரம் வந்து நீல கலர் வஸ்திரம்.
அதாவது வந்து அவருக்கு கருநீலம் சனி பகவானுக்கு, இவருக்கு வந்து லைட் ப்ளூ அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து ஸ்கை ப்ளூ அப்படின்னு சொல்லக்கூடியது. க நீல கலர் வஸ்திரமும் உளுந்து தானியமும், இந்த உளுந்து தானியத்தையும் நீல கலர் வஸ்திரத்தையும் வைத்து ராகு பகவானை செவ்வாய்க்கிழமையிலே வழிபடலாம், சனிக்கிழமையிலே வழிபடலாம். இரண்டு நாட்கள் ராகு பகவானுக்கு உண்டு. இந்த இரண்டு நாட்களில் எப்போ வேணாலும் நீங்கள் வழிபடலாம் ராகு பகவானை. அந்த ராகு கால நேரத்தில் வழிபடுறது ரொம்ப விசேஷம். ராகு கால நேரங்கிறது அன்னைக்கு நீங்கள் பார்த்துக்கணும். அன்னைக்கு எப்போ ராகு காலம், இப்போ ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாக்கா வந்து சாயங்காலம் நாலரை ஆறு வரும். திங்கக்கிழமை அப்படின்னா காலம்பரை ஏழரை டு ஒம்பது வரும். அது மாதிரி ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஒரு ராகு காலம் வரும். நீங்கள் காலண்டரில் பார்த்தாலே தெரியும் ராகு காலம் எப்போ அப்படின்ட்டு. செவ்வாய்க்கிழமை அப்படின்னா மூணு நாலரை வரும். அந்த மாதிரி அந்த நேரத்தில் போயிட்டு அந்த ராகு பகவானை நீங்கள் வழிபட்டால் உங்களுக்கு ராகுவோட தோஷம் நீங்கி ஞானத்தை தரக்கூடியவர் ராகு பகவான். அந்த ஞானத்தை அனைவரும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனை பிரார்த்திக்கிறோம். அடுத்தபடியாக கேது பகவான். இந்த கேது பகவான் அப்படிங்கிறவர் வந்து நவகிரகத்தில் ஒன்பதாவதாக இருக்கக்கூடிய கிரகம். இந்த கேது பகவானை நாம் வணங்கினால் நமக்கு மோட்சத்தை தரக்கூடியவர். இப்போ இதில் ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு ஒரு பலன். நமக்கு கடைசியாக நமக்கு என்ன கிடைக்கணும் அப்படின்னா நமக்கு மோட்சம் கிடைக்கணும். அந்த மோட்சத்தை தரக்கூடியவர் யாருன்னா கேது பகவான் தான். இந்த கேது தசை நடக்கிறது அப்படின்னாக்க நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒன்று நம்ம இழப்போம். நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டங்கள், நிறைய கஷ்டத்தை கொடுப்பார். கேது தசையில் மட்டும் ஏழு வருஷம் நடக்கும் கேது தசை. அந்த திசையில் வந்து பார்த்தீங்கன்னா வாகனங்கள் இருக்குது அப்படின்னா வாகனங்கள் ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஆக்சிடென்ட் நடக்கும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு தோஷத்தை கொடுக்கக்கூடியவர் அந்த கேது பகவான் அப்படிங்கிறவர். அந்த கேது பகவானை நாம் வணங்கினால் நமக்கு மோட்சத்தை தருவார். அதே போல் இந்த தோஷங்கள்லேருந்து நம்மளை நீக்குவார். நமக்கு அந்த கேது தசை நடக்கும்போது நம்ம சாதாரணமாக கேது பகவானை வழிபட்டோம் அப்படின்னாக்க நமக்கு அந்த கேது தசை வருது அப்படிங்கிற போது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னாக்க அந்த தோஷத்துலேருந்து சாதாரணமாக இருக்கும்போது கூட நம்ம வழிபட்டிருக்காம்பா அப்படின்னு நம்மளோட அந்த கஷ்டத்துலேருந்து கொஞ்சம் குறைவு கொஞ்சம் குறைவை கொடுத்துட்டே இருப்பார். கஷ்டத்தை நிறையா கொடுக்காம கொஞ்சம் குறைச்சி கொடுத்துட்டே இருப்பார். அதனால தான் நம்ம எப்பொழுதுமே வந்து கிரகங்கள் இறைவனை வழிபட்டால் அவ்வளோ நல்லது. இந்த கேது பகவானுக்குரிய க்ஷேத்திரம் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க சீர்காழிக்கு அருகாமையிலே நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்க கீழ பெரும்பள்ளம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்குதான் கேது பகவான் கூறிய க்ஷேத்திரம். அதே மாதிரி நம்ம சென்னையில் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க கிருகம்பாக்கம் அப்படிங்கிற இடத்துல வந்து இந்த கேது பகவானுக்குரிய க்ஷேத்திரமானது இருக்கின்றது. இந்த கேது பகவானுக்குரிய வஸ்திரம் வந்து பார்த்தோம் அப்படின்னா பல கலர்கள் சேர்ந்த வஸ்திரம். எல்லா கலரும் இப்போ நம்ம ஒரு ஒரு கிரகத்துக்கு ஒரு ஒரு கலர் சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி அத்தனை கலரும் சேர்ந்து ஒரு ஒரு டாட் டாட் டாட்டாக இருக்கும். அந்த கலர்கள் பல கலர் சேர்ந்த வஸ்திரத்தையும் அவருக்கு தானியம் வந்து பார்த்தோம் அப்படின்னா கொள்ளு தானியம், இந்த கொள்ளு தானியத்தையும் வைத்து கேது பகவானுக்குரிய நாட்களை வந்து டெய்லிக்குமே உண்டு. நான் ரெண்டு பேருக்குமே டெய்லிக்கும் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குமே டெய்லிக்கும் உண்டு. இதில் வந்து அந்த யமகண்டம் எப்போ வருதோ அந்த நேரத்தில் போய் கேது பகவானை வழிபட்டீங்க அப்படின்னாக்க நமக்கு வந்து இந்த தோஷங்கள் நீங்கும். மோட்சக்காரம் மோட்சத்தை தரக்கூடியவர் கேது பகவான். நம்ம தோஷங்கள்லாம் நீங்கும். ஆகையினால் கேது பகவானை எந்த நாட்கள் டெய்லிக்குமே நீங்கள் போய் வழிபடலாம் கேது பகவானை. ஆனால் யமகண்டத்தில் போய் வழிபட வேண்டும். அந்த நேரத்தில் கேது பகவானை வழிபட்டு அவருக்கு பல கலர் வஸ்திரமும் கொள்ளு தானியமும் வைத்து அவரை வழிபட்டால் நமக்கு மோட்சத்தை தரக்கூடியவர், கேது தோஷத்திலிருந்து நீக்கக்கூடியவர். ஆகையினால் இந்த நவ கிரகங்கள் தான் நம்ம அனைவரையும் வந்து நன்றாக ஆட்டி வைக்கக்கூடியவர். அதனால் இந்த நவகிரக தோஷங்கள் இருந்தது அப்படின்னாலே அந்த தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்காக தான் உங்களுக்கு அந்தந்த கலர் வஸ்திரத்தையும் அந்த தானியத்தையும் சொல்லியிருக்கின்றோம். அந்த தானியத்தையும் அந்த கலர் வஸ்திரத்தையும் வாங்கி வைத்து நமக்கு எந்த கிரகத்தினால் தோஷங்கள் இருக்கின்றதோ அந்த தோஷத்தை நீக்கி அனைவரும் வாழ்வாங்கு வாழ இறைவனை பிரார்த்திக்கிறோம். ஜெய் சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய்.